شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியத்திற்குரிய மோமின்களே, அல்லாஹ்வின் பேரருளால் புனிதமிகு ரமலானில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. சஹருடைய நேரத்தை பற்றி நாம் பார்த்தோம். சஹருடைய நேரம் சுபுகுடைய நேரம் வரை இருக்கிறது என்றும், ஆனாலும் நோன்பில் சந்தேகம் ஏற்படாத விதத்தில் ஒரு 10 நிமிடங்களுக்கு முன்பாக கம்பல்சரி நாம் அதை முடித்து கொள்ள வேண்டும். 10 நிமிடங்கிறது ரொம்ப குறைந்தபட்சம், 15-20 நிமிடங்களுக்கு முன்பே முடித்துக்கொள்வது ஏற்றமானது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். மேலும் இரண்டாவது சில சகோதரர்கள் கேட்குறாங்க, நோன்பு வைக்கிறேன் நிய்யத்து செய்கிறது அவசியமானு கேட்குறேன். ஆம், நோன்பிற்கு நிய்யத்து செய்வது அவசியம். அவசியம் என்பது மட்டுமல்ல, அந்த நோன்பை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, அந்த காலை நேரத்தில் சுபுகுடைய நேரத்திற்கு முன்பாகவே நோன்புடைய நிய்யத்தை செஞ்சுக்கிறோம், நோன்பு வைக்கிறதா நிய்யத் பண்ணிடணும். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹியுடைய கருத்து, ஹனஃபி மதஹபின் கருத்து, ஒருவேளை அவர் மறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் லுஹாவுடைய நேரத்திற்கு முன்பாக நிய்யத்து செய்து கொள்ளலாம் என்பது பொருள். மொத்தத்தில் நிய்யத்து செய்யணும். அந்த நிய்யத்தில் ரமலானுடைய நோன்பை ரமலானுடைய நோன்புன்னு சொல்கிறது ஒரு கடமை. ஃபர்லான நோன்புகள், கலாவான நோன்புகள் அல்லது நதுர் போன்ற நேர்ச்சைக்குரிய நோன்புகளில் எந்த நோன்பை நோக்கிறோம் என்று சொல்வதும் அவசியம். அப்போ நாம் இந்த நோன்பை பொறுத்தவரை ரமலானின் புனிதமிகு ரமலானின் ஃபர்லான நோன்பை யா அல்லாஹ் உனக்காக நாங்கள் நோக்கிறோம், நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று நியத் செய்து கொள்வது இது ஒரு சிறந்த முறை. நிய்யத்தும் செய்யணும், ரமலான ரமலான்னு சொல்கிறது அதை இன்னும் அதனால தான் நமக்கு தெளிவாக இப்படிலாம் சொல்லித்தரோம். நவை து சௌமகதின் அன் அதாஇ ஃபர்து ரமலானி ஹாதிஹி சனத்தில் இல்லாஹி தாலா, இந்த வருடம் ரமலான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை அதாவாக, கலா இல்லை, அதாங்கிறது உரிய நேரத்தில் வைக்கக்கூடிய நோன்பு, அதாவாக யா அல்லாஹ் உனக்காக நோக்கின்றோம் என்று நிய்யத்து செய்து கொள்வது, இந்த நிய்யத்து அவசியம். சரி, இன்னொரு விஷயம், இந்த நிய்யத்தை சஹருடைய நேரத்தில் தான் செய்யணுமா, சஹர் சாப்பிட்டுட்டு தான் செய்யணுமா, இல்லை முன்பே செய்யலாமா, அப்படி ஒரு கேள்வி வருகிறது. சஹருடைய உணவு அருந்தியதற்கு பின்பும் நிய்யத்து செய்யலாம், அதற்கு முன்பாகவும் நிய்யத்து செய்யலாம். முன்பு அப்படிங்கிறது இஃப்தாருக்கு பின்னால், மகரிபுடைய நோன்பு மகரிபுக்கு பின்னால் நோன்பு திறந்துட்டோம், அதற்கு பின்பிலிருந்து அந்த சுபுடைய நேரம் வருகின்ற வரை இடைப்பட்ட நேரத்தில் தாராளமாக நிய்யத் செய்து கொள்ளலாம். ஆதலால் தான் பல ஊர்களில் பல மூத்த, அதாவது பெரிய மகான்கள் வாழ்ந்த இடங்களில் கூட தராவிய தொழுகைக்கு பின்பு மோமின்களுக்கு நிய்யத்து சொல்லி தரப்படும். ஒன்று நிய்யத்து அவங்களுக்கு சொல்லித்தரது அவங்க தெரிஞ்சுக்கிறட்டுங்கிற எண்ணத்தில், அதை விட மிக முக்கியம் நோன்பு வைக்கின்ற நிய்யத்தில் எண்ணத்தில் அந்த நிய்யத்து செய்யப்படுமானால், அந்த நேரத்தில் சொல்லப்படுகின்ற பொழுது உள்ளத்தை நினைத்து சொல்லுவோமேயானால் அதுவே சஹருக்கு பின்பு செய்யக்கூடிய அந்த நிய்யத்தாக, நோன்பிற்கான நிய்யத்தாக பார்க்கப்படும். எனவே நோன்பின் நிய்யத் என்பது நிய்யத் அவசியம், சஹருக்கு பின்புதான் செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. இஃப்தாருக்கு பின்பிலிருந்து சுபுடைய நேரம் வரைக்கும் இடைப்பட்ட காலத்தில் நிய்யத் செய்து கொள்ளலாம். அப்போ இன்னொரு கொஸ்டின் சில சகோதரர்கள் கேட்பாங்க, அப்போ நிய்யத் செஞ்சது பின்னாடி சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னு சொன்னால் வழக்கத்தை நம்ம பார்ப்போம், நம்ம குடும்பத்தோட சகர் செய்வோம், சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம், மணி 3:30 மணிக்கு சகரை முடிச்சிருவோம், இன்னும் டைம் இருக்கும், சகருடைய நேரம் நாளை காலைக்கு தான் முடியும். நிய்யத்து யாரும் செய்ய மாட்டோம், பிள்ளைங்க நிய்யத் சொல்லி கொடுக்க மாட்டோம். ஏன் அப்படின்னு சொன்னால் நில்லு பொறு, அவசரப்படாது, தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு காமனே 20 நிமிஷம் கழிச்சு தண்ணி குடிச்சிட்டு இல்லை வேறு ஏதாவது சாப்பிட்டுட்டு எல்லாம் முடிச்சுட்டு இதுக்கு மேலே எதுவுமே சாப்பிட மாட்டோங்கும் போது நிய்யத் சொல்லி தருவோம். நம்முடைய எண்ணம் நிய்யத்திற்கு பின்பு எதையும் சாப்பிடக்கூடாது என்று கருதுவதால். ஆனால் அப்படி அல்ல. நிய்யத்து செய்வது அவசியம், ஆனால் நிய்யத்து செய்ததற்கு பின்பு எதையும் சாப்பிடக்கூடாது என்பது கருத்தல்ல. நிய்யத்து செய்வதால் சாப்பிடுவதும் குடிப்பதும் தடை செய்யப்படாது. மாறாக சுபுகு நேரம் வருவதை கொண்டுதான் இவைகள் அனைத்தும் தடை செய்யப்பட்டுவிடும். சுபுகு நேரம் உள்ள வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இவைகள் அனைத்தும் தடை செய்யப்பட்டுவிடும், கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆதலால் முன்பே இரவில் நிய்யத் செய்யலாமா? நிய்யத் செய்து கொள்ளலாம். இப்போ ஒரு டவுட் வரும், சில சகோதரர்கள் தூங்கிட்டாங்க, தூங்கியாச்சு, எந்திரிக்கும் பொழுதே பாங்கெல்லாம் சொல்லியாச்சு, 4:45க்கு பாங்கு ஃபார் உதாரணத்துக்கு இவர் 4:50க்கு எந்திரிக்கிறார், பாங்கு சத்தத்தை கேட்டு தான் எந்திரிக்கிறார். ஆஹா, இப்படி ஆயிடுச்சே, இப்போ என்ன செய்யப்படும்? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஷாஃபி மதஹபில் அந்த சுபுடைய வக்து வருவதற்கு முன்னால் நிய்யத்து பண்ணிரண்டு. இப்போ வக்து வந்துருச்சு, பாங்கு சொல்லிட்டாங்க, இப்போ இவர் நோன்பு வைக்கிறதா இல்லையா? இவர் நோன்பு வைக்கலாம், நோன்பு வைக்கலாம், எதையும் சாப்பிட முடியாது. சில பேர் விடி சகரண்டு தண்ணி மட்டும் குடிச்சுக்கலாம், அதுக்கெல்லாம் அனுமதியே கிடையாது, ஒரு புள்ளியோட உள்ளே எடுக்க முடியாது. ஆனால் நோன்புடைய நிய்யத்து செய்து நோன்பு வைக்கலாம். ஹனஃபி மதஹபில் பிரச்சனை இல்லை, ஏன்னா லுஹாவுடைய நேரம் வரைக்கும் அவர்கள் நிய்யத் செய்வதற்கு அனுமதி உண்டு. ஷாஃபி மதஹபை பொறுத்தவரை சுபுடைய வக்தோடு நிய்யத்து முடிகிறது என்பதால் இப்போ இவங்க எப்படி நோன்பு வைக்கிறது? நோன்பு வைக்கலாம், அவங்க ஹனஃபி மதஹபை பின்பற்றி நிய்யத் செய்து கொள்ள வேண்டும். இதனால தான் சொல்லுவாங்க, இஹ்திலாஃபுல் அஇம்மா ரஹ்மத்துல்லில் உம்மா, இமாம்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இந்த உம்மத்திற்கு ரஹமத்தாக பார்க்கப்படும் சொல்லுவாங்கல்ல, அது இந்த நேரத்தில் நாம் அனுபவிக்க முடியும். ஷாஃபி மதஹபை சார்ந்த சகோதரர்கள் அவங்க ஹனஃபி மதுஹபை தழுவி பின்பற்றி அவர்கள் நிய்யத் செய்து கொண்டு தங்களது நோன்பை நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்று சொல்லப்படும். மேலும் அருமை சகோதரர்களே, இப்போ இன்னொரு கொஸ்டின் வருது, இஃப்தாருடைய நேரம். இஃப்தாருடைய நேரம் எது? சில சமயத்தில் நம்ம நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாலேயே பக்கத்தில் இன்னொரு இடத்துல பாங்கு சத்தம் கேட்குது. மதுஹபை பின்பற்றாத சில சகோதரர்கள் அவங்க வந்து 5 நிமிஷத்துக்கு முன்னாடி 7 நிமிஷத்துக்கு முன்னாடியே பாங்கு சொல்கிறாங்க, நோன்பை திறந்துடுறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். நாம் 5 நிமிடங்கள் கழித்து நோன்பை திறக்கின்றோம். இப்போ சில பேருக்கு டவுட்டு, ஏன் அவங்க ஏன் அப்படி செய்கிறாங்க, அவங்க செய்கிறது தப்பா, அப்போ நம்ம செய்கிறது தவறா என்ற சந்தேகங்கள் எல்லாம் எழும். அருமை சகோதரர்கள், நம்மை பொறுத்தவரை நாம் ஒரு 5 நிமிடம் கழித்து நோன்பை திறப்பதற்கான காரணம் பேணுதலின் அடிப்படையிலானது.
நோன்புடைய முடிகின்ற நேரம் மக்ரிபுடைய நேரம் தான், மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் மக்ரிபுடைய நேரம் என்று காலண்டரில் எது பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ நாம் பேணுதலுக்காக அதை விட சில நிமிடங்கள் கழித்து, ஒருவேளை அந்த டைம் ஏதோ ஒரு சில நிமிடங்கள் தப்பாக இருக்கு, இப்போ தப்பாக இருக்கு, நம்முடைய நோன்பு குறை வந்து விடக்கூடாது அல்லவா? அந்த சந்தேகத்தை தவிர்ப்பதற்காக, நோன்பில் சந்தேகம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக பேணுதலின் அடிப்படையில் மக்ரிபுடைய நேரம் என்று எது குறிக்கப்பட்டிருக்கிறதோ அதிலிருந்து ஒரு 5 நிமிடங்கள் கழித்து பாங்கு சொல்லக்கூடிய வழக்கம், நோன்பு திறக்கக்கூடிய வழக்கம் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினார் நம்மிடத்தில் இருக்கிறது. இதனால் சில பேர் சொல்லுவாங்க, நோன்பு நீங்கள் தாமதப்படுத்தாதீங்கன்னு சொல்லப்படுது, அதுக்கு இது முரணாயிருச்சு அப்படின்னு கேட்பாங்க. அந்த தாமதப்படுத்தாதீர்கள் என்பதற்கு இது எந்த வகையிலும் முரண் அல்ல. தாமதப்படுத்தாதீர்கள் என்பதற்கான பொருள் என்ன அப்படின்னு கேட்டால், முதல்ல அது யூதர்களிடத்தில் யூதர்கள் இஷாவுடைய நேரத்தை நோன்பு திறக்கிற வழக்கம் இருந்தது. அப்படி செய்யாதீர்கள் என்ற அர்த்தமே தவிர அவசரப்பட்டு திறங்கள் என்பது பொருள் அல்ல. தாமதம் சொன்னால் இஷா வரைக்கும் அசால்ட்டாக இருக்கிறது, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு திறந்துக்கலாம், நம்ம என்ன அல்லாவுக்காக தானே நோன்பு வச்சிருக்கிறோம், இன்னொரு அரை மணி நேரம் வைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது, இப்படியெல்லாம் நினைத்து நீங்கள் நோன்பை திறப்பதை தாமதப்படுத்த வேண்டாம் என்றுதான் அர்த்தமே தவிர பேணுதலுக்காக 5 நிமிடங்கள் கழித்து நாம் நோன்பை திறப்பது தாமதப்படுத்தியது என்ற பட்டியலில் வராது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, நாம் இயல்பாக புரிந்து கொள்வதற்காக ஒன்றை சொல்கிறேன். சஹருடைய உணவை தாமதப்படுத்துங்கள், அது சிறந்தது என்று ஹதீஸில் வருகிறது என்று நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அங்கே தாமதப்படுத்துங்கிறதுக்கு நம்ம என்ன விளங்கி வச்சிருக்கிறோம் அப்படின்னு கேட்டால், என்ன விளங்கியிருக்கோம்? 10 மணிக்கு சாப்பிட்றாதீங்க, இரவு 12 மணிக்கு சாப்பிட்றாதீங்க, சாப்பிட்டுட்டு அப்படியே நியத்து பண்ணாதீங்க, நோன்பு கூடும் என்பது வேறு, சிறந்தது அல்ல. மாறாக கடைசி சஹருடைய கடைசி நேரத்துக்கு பின்னிரவில் சாப்பிடுங்கள், இரவின் பிற்பகுதியில் சாப்பிடுங்கள், 3 மணி 3:30 மணி எழுந்திருத்து சஹருடைய உணவுகளை உண்ணுங்கள் என்றுதான் அர்த்தமே தவிர பாங்கு சொல்லக்கூடிய கடைசி செகண்ட் வரைக்கும் சாப்பிடுங்கன்னு கருத்து இல்லை என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். அங்கே தாமதப்படுத்துங்கள் என்பதற்கு அந்த பாங்கு சொல்ற வரைக்கும் சாப்பிடலாம்ங்கிற அர்த்தம் இல்லை. 10 மணிக்கு சாப்பிடாதீங்க, 12 மணிக்கு சாப்பிடாதீங்க, அந்த கடைசி இரவுல பின்னேரத்தில் சாப்பிடுங்கள் என்று பொருள் என்று எப்படி புரிந்து கொள்கின்றோமோ அதை போன்றுதான் நோன்பை விரைவாக திறங்கள் என்பதற்கு அர்த்தம் தேவையில்லாமல் நீண்ட நெடு நேரம் தாமதம் செய்யாதீர்கள் என்றுதான் அர்த்தமே தவிர நோன்பில் சந்தேகம் ஏற்படுகின்ற அளவிற்கு அவசரப்பட்டு நோன்பை திறங்கள் என்பது பொருள் அல்ல. இன்னொன்று ஒரு தகவல் சொல்லப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு திறக்க சொல்கிறாங்க, சஹாபாக்கள் கேட்குறாங்க, யார் சொல்லதா வெளிச்சம் இருக்கிறது? பெருமானார் சொன்னார்கள், இதா அக்பல லைலு வ அத்பரன் நஹார், இரவு வந்து பகல் செல்லும் பட்சத்தில் நோன்பை திறக்கலாம், நோன்பு திறங்கள் என சொன்னார்கள். அப்படின்னா ரெண்டு விஷயம் இங்கே இருக்க வேண்டியது இருக்கு. முழுசா இருட்டா இருக்கணும்னு சொல்லலை, முழு பகலும் அல்ல.
பகலின் வெளிச்சம் போய்கொண்டிருக்க வேண்டும், இரவின் இருள் வந்து கொண்டிருக்க வேண்டும். இது நாம் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் இந்த இரண்டையும் நாம் தத்ரூபமாக பார்க்க முடியும். நம்முடைய சில சகோதரர் நோன்பு திறக்கிறதுல ஒரு சில சமயங்களில் ஒரு சந்தேகம் ஏற்படலாம். நல்ல வெளிச்சமாக இருக்கும், இரவு தொடங்காமல் கூட இருக்கலாம். அப்படி ஒரு பிரச்சனை நமக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நமது முன்னோர்கள் மக்ரிபுடைய நேரம் என்று எது வரையறுக்கப்பட்டிருக்கிறதோ, சூரிய மறையும் நேரம் என்று, அதிலிருந்து நோன்பில் சந்தேகம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக 5 நிமிடங்கள் கழித்து நமக்காக நோன்பு திறக்கக்கூடிய இந்த பழக்கத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். இந்த புனிதமிகு ரமலானில் நிறைய சாலிஹான அமல்களை செய்து அவனது திருப்பொருத்தத்தை பெற்ற நன்மக்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் இணைத்துக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.